அத்தனை பேருக்கு ரொம்ப நன்றி. இங்கே எங்க அத்தானா சொல்லி ஆகணும், செல்வம் அத்தான், முத்து மைசூருடைய உரிமையாளர் சங்கமங்கலம், அவரை பணிபுரியக்கூடிய அத்தனை பேருக்கு நன்றி. இந்த சின்ன கண்ணனூர் மண் உலகம் பூரா தெரியும். இந்த சின்ன கண்ணனூர் இங்க இருக்கக்கூடிய மக்களும் அப்படி, இந்த ஊர் தெய்வத்தினுடைய மகிமையை அப்படி. ஆனா சின்ன கண்ணனூர் கிராமத்திலே பிறந்து இன்னைக்கு உலகம் பூரா தெரியும் எங்க அத்தையன் திருநாவுக்கரசு. மாற்றுத்திறனாளியா இருந்தாலும் ஊனம் ஒரு குறை இல்லை, உள்ளத்திலே வீரந்தாண்டா பெருசுன்னு காமிச்சவன் எங்க மச்சான் தங்கச்சி வீட்டுக்காரு. சின்ன கண்ணனூர் மண்ணுக்கு பெருமை சேர்த்து கொண்டிருக்கிறார் தன்னுடைய பேச்சாற்றல் மூலம். எங்க அத்தையன் திருநாவுக்கரசு அவர்களுக்கு வாழ்த்துக்கள். எங்க அத்தையன் வாழ்க வாழ்க வாழ்க. நல்லவர்களை என்றைக்கும் MKR மறப்பதில்லை. வாழ்த்துக்கள் திருநாவுக்கரசு அத்தான், வாழ்த்துக்கள். ஆடல் அரசி, அபிநய சுந்தரி, நாட்டிய தாரகை, சிரிப்பு அழகி, பொம்பளைன்னா அப்படி இருக்கணும். அப்படியே ஒரு சிலை மாதிரி பெயிண்டரும் கொத்தனாரு சிற்பி எல்லாரும் சேர்ந்து வேலை பார்த்துருக்காங்க சிமெண்ட் மூடையை போட்டு. அப்படி ஒரு பொம்பளை சிமெண்ட் மூடையெல்லாம் தாலி ஒண்ணு ஒண்ணு 20 கிலோ. அப்படி பொம்பளையா இருக்கணும். ஆனா அது இன்னொருத்தன் பொண்டாட்டி விடிய விடிய தடை விட்டு காலையில தூஜியெல்லாம் தொடச்சு பார்சல் பண்ணி அனுப்பிடுவேன். வேன் டிரைவர் பார்த்துக்கிடுவார். சிரிப்பழகி புன்னைய அரசி அத்த மகள் புதுக்கோட்டை ஜெயப்பிரியா அவர்கள் டான்ஸ் அண்ட் காமி.
அவ ஊரோர ஊரடிக்கு தண்ணிக்கு வந்தா உடம்பெல்லாம் நான் சின்னதா முத்த முத்தந்தா. அவ ஊரோர ஊரடிக்கு தண்ணிக்கு வந்தா உடம்பெல்லாம் நான் சின்னதா முத்த முத்தந்தா.
தம்பி, அது உடம்பு பூரா உனக்கு முத்தம் கொடுத்தாக்க.
அண்ணே இல்லண்ணே பாட்டுண்ணே.
உன் உடம்பு கொடுக்கணும்னா அடுத்த தீபாவளி வரந்துருமாடா. நகைச்சுவை மன்னன், நகைச்சுவை மாமணி உங்களுக்காக காத்து கொண்டிருக்கிறான். வெள்ளையனே வெறியேறு என்ன வீரமுழக்கமிட்ட வீரபாண்டி கட்டபொம்மன் நாடகத்திலே கம்பள பட்டாளமாக நடித்து வந்த எங்கள் அண்ணன். அவங்க அப்பா அன்றைய தினம் பிள்ளத்தி விழாக்குளம் போன்ற கிராமத்துல அவர் இல்லாம நாடகம் இல்லை. கம்பள பட்டாளம் நடிச்ச மருதங்குடி அழகு வந்திருக்கின்ற மருதமணியோட அப்பா என்னையை வளர்த்து விட்டார். நான் எங்கள் அண்ணனை நான் வளர்த்து விடுகிறேன். போன வருஷம் தான் எங்க அண்ணன் வந்துச்சு. எனக்கு எப்படி என் மக்கள் உறவா இருக்கீங்களோ, பாசமா இருக்கீங்களோ, ரசிகரா இருக்கீங்களோ, அதே போல இன்னைக்கு எங்க அண்ணன் மருதமணி அண்ணனுக்கு கிடைத்ததை நான் பெருமை அடைகிறேன். எங்கள் அண்ணன் காரியவட்டி அருகாமுள்ள மருதங்குடியைச் சேர்ந்த ஏ மருதமணி அவர்கள் மற்றும் ஒரு பப்புனாக நடிக்க காத்துக் கொண்டிருக்கிறார். அதுக்கு அடுத்தபடியாக கொட்டகை அமைப்பு மணி சங்கமங்கலம் நாடகத்தை காண வருக வருகன இரு கரங்குப்பி அழைத்திருக்கிறார்கள் சின்ன கண்ணனூர் கிராம பொதுமக்கள். இந்த நாடகத்தினுடைய அமைப்பாளர் உங்களிடம் பேசிக்கொண்டு நடித்துக் கொண்டிருப்பவன் என் பேரை சொல்வதை விட இந்த நாடக கலையை மட்டும் கிடையாது. இன்னைக்கு எல்லாரும் சொல்றீங்க யூடியூப் யூடியூப்னு. யூடியூப் தான் இன்னைக்கு ஒவ்வொருத்தனுடைய வாழ்க்கையை புரட்டி போடுது.
சிபி முத்து பார்த்திருக்கீங்களா? சிபி முத்த கமாண்ட் பண்றான்லாம் நாட்டுக்கு சாகடா, உனக்கு எப்படா சாவும், மயிறு மட்டேன்னு வைவிய. இன்னைக்கு அவன் தான் உலகத்தை திரும்பி பார்க்க வச்ச ஒரு மனுஷன். கலையரசன், அகோரி கலையரசி சூத்தூத்தி மாதிரி இருப்பேன், மருதமணிக்கு பிறந்த மாதிரி. அவன் இந்த யூடியூப் வாயிலாகத்தான் எல்லாத்தையும் திரும்பி பார்க்க வச்சேன். ஆனா அந்த யூடியூப் என்பது ஒவ்வொரு கலைஞனையும் இன்னைக்கு உலக நாட்டில் இருக்கக்கூடிய தமிழருக்கு பூரா தெரிய வைத்தது. ராமநாதபுரம் மாவட்டம் பெருநாளி அருகாமுள்ள காடமங்கலம் கிராமத்தைச் சேர்ந்த தம்பி முருகன் அவர்களே, நமது பாத்தனூர் அருகாமுள்ள கீழ கொடுமலூர் மண் கண்டெடுத்த என் தம்பி கனி அவர்களே, நரிக்குடி அருகாமுள்ள குருவினந்த கிராமத்தைச் சேர்ந்த என் அன்பு மகன் பாண்டி அவர்களே, உங்கள் மூவருக்கும் ஒரு கைதட்டு கொடுக்கலாம். வாழ்த்துக்களையா, வாழ்த்துக்களையா. நல்லா இருங்க, நல்லா இருங்க. எப்படி உட்கார்ந்துருக்காங்க அவர், சட்டையம் பிடிக்கிற மாதிரி. உங்களிடம் பேசிக்கொண்டும் நடித்துக் கொண்டிருப்பவன் என்னை வாழ வைத்த அன்பு தெய்வம். குருநாதரை யார் ஒருவன் மறக்கிறானோ கடைசி காலத்துல கஞ்சி இல்லாமல் ரோட்டிலே கள்ளப்பறக்கி திம்பான். நான் மறக்க மாட்டேன். இன்னைக்கு எத்தனை பேர்த்துக்கு அன்பாலயத்துல வச்சு நான் கஞ்சி ஊத்தினாலும் கஷ்டப்படும் போது இருந்தார் என்னுடைய வாத்தியார். இன்னைக்கு இல்லை என்பதுதான் என்னுடைய வருத்தம். விருதுநகர் மாவட்டம் வீரசுரன் அருகாமல் உள்ள வீர ஆலங்குளம் என்ற கிராமத்தைச் சேர்ந்த என் அன்பு வாத்தியார் எஸ் எஸ் மணி ஐயா மாணவனும், சிவகங்கை மாவட்டம் மானாமதுரையில இருந்து தாயமங்கலம் முத்துமாரி கோயிலுக்கு செல்லுகின்ற பாதையிலே பிள்ளத்தி விழாக்குளத்துக்கு இடையே உள்ள கள்ளிசேரி கிராமத்தை சேர்ந்த அடியன் MK Radhakrishnan பபுனுகாமி மற்றும் பல வேடங்கள் தாங்கி நடிக்கிறேன்.
எங்க ராதா அண்ணே தங்க ராதா அண்ணே, உள்ள குணம் தங்க குணம் கொண்ட ராதா அண்ணே. எங்க ராதா அண்ணே தங்க ராதா அண்ணே, உள்ள குணம் தங்க குணம் கொண்ட ராதா அண்ணே. எங்களுக்கெல்லாம் அவர் சொத்து சுகந்தா, உங்களுக்கெல்லாம் அவர் செல்வ மகந்தா. எங்க ராதா அண்ணே தங்க ராதா அண்ணே, உள்ள குணம் தங்க குணம் கொண்ட ராதா அண்ணே.
அன்புக்குரிய உறவுகளே, நான் ஒரு அன்பாலையும் ஆதரவற்ற இல்லம் வச்சு நடத்திட்டு வர்றது எல்லாத்துக்கும் தெரியும். எங்க அம்மா பிறந்த ஊர் தான். ஏன்னா பசியோட அருமையும் பாசத்தோட அருமையும் ஒன்னே ஒன்று உங்கள்கிட்ட சொல்லிக்கிறேன். நீங்க எவ்வளவுதான் எல்லாத்துட்டையும் நல்லவரா பழகுனாலும் உங்க மாமே மச்சான் சொந்த வந்தோம்ல அப்படி லைட் ஆஃப் பண்ணிடுவாங்க. இப்பத்தான் சொன்னேன் நல்ல மைசெட்டுன்னு. என் மச்சான் சூத்து தெறிக்க போகுது. ஜென்ரேட்டர் இல்லைன்னா அந்த ஆளை விழுத்தாடி போட்டு சூத்துல சொல்லிவிட வேற என்ன பண்றீங்க? எல்லாரும் கவனிங்க ஐயா, உங்க வாழ்க்கையில இதெல்லாம் நடக்கும். நீங்க எவ்வளவுதான் உண்மையாக அன்பு வைத்து நீங்க பழகுனாலும் அவனுக்கு நீ சரிசமமா இருந்துகிட்டா மட்டும்தான் உன்னை மதிப்பேன். நீ கொஞ்சம் பணக்காரனாகி உயர்ந்து வர வர உன் சொந்த பந்தம் மாமே மச்சான் அக்கா தங்கச்சி எல்லாருமே உன் ஊருக்காரங்க எல்லாருமே உன் மீது போராமை அடையலாம். ஆனால் பெத்த மகளோ பயனோ வாழ்க்கையில எவ்வளவு தூரத்துக்கு பெருங்கொண்ட பணக்காரனாகி வளர்ச்சி அடைந்தாலும் ஆனந்த கண்ணீரோடு இருக்க சாமியை பூரா, தமிழ்நாட்டு சாமியை பூரா ஆனந்த கண்ணீரோட வணங்கிக்கிட்டு நீங்க நல்லா இருக்கணும் ஐயான்னு சொல்லக்கூடிய ஒரே ஜீவன்னா அம்மாவும் அப்பாவும் தான். எங்க அம்மா பிறந்த ஊர்ல தான் அந்த ஆதரவட்டம் எல்லாம். இப்போ ஒரு 4 வீடு கட்டிக்கிட்டு இருக்கேன். இந்த 4 வீடு யாருக்கு அப்படின்னு நீங்க கேட்கலாம். இந்த பிறவியில நம்ம குடியிருக்க ஒரு குடிசை இருக்காதான்னு ஏங்குது வேற ஒரு 4 குடும்பம். அதுக்காகத்தான் அந்த வீடை கட்டிக்கிட்டு இருக்கேன். நாளை காலையில அந்த வீடு காங்கிரீட் போட போறேன். டெய்லி அன்றாட கூத்தாடக்கூடிய இந்த காசை வைத்து தான் என் உறவுகள் கொடுக்கக்கூடிய அந்த 50 100 வச்சு நாளைக்கு வீடு காங்கிரீட்டு. இந்த திறப்பு விழாவுக்கு எல்லாரும் வரணும். 4 வீடா இருக்கிற அந்த MKR அன்பாலயம் வருங்காலத்துல நான் ஒரு வீடாக மாற்றி விட்டு தான் அந்த உலகத்தை விட்டு போவேன் என்று கூறிக்கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். ஒரு மலை கோமண துணியோடு
ஒரு முளை கோமண துணியோடு
பழனி மலை போன சாமி,
பழனி மலை போன சாமி, படைத்த பிரம்மனையே
படைத்த பிரம்மனையே உன் படைப்பு சரியில்லை என்ன
உன் படைப்பு சரியில்லைன்னே
மண்டையில் டங்குன்னு கொட்டி
மண்டையில் டங்குன்னு கொட்டி
தரதரன்னு இழுத்து கொண்டு போய் ஜெயில அடைச்ச முருகன் சாமி.
தரதரனை இழுத்து கொண்டு ஜெயில் அடைச்ச சாமி.
தள்ளாத வயதினிலே பசியாய் இருக்குன்னு நவாப்பழம் பிறக்கி தின்ற கிழவியிடம்
தள்ளாத வயதினிலே பசியா இருக்குன்னு நவா பழம் பறிக்குதுன்னு அவை கிழவியிடம்
பிறகு திணி பயமயம் எப்பற வர்ற சுட்ட வளம் வேணுமா
சுட்ட பழம் வேண்டுமோ
சுட்டாத பலம் வேண்டுமா
சுட்டாத பழம் வேண்டுமோ
என்று கேட்டு விவாதம் நடத்திய முருகன் சாமி சாமி.
என்று கேட்டு விவாதம் நடத்திய சாமி சாமி.
இவ்வளவு பிரச்சனைக்கு ஒரு உளுந்த வடையும் ஒரு அப்பம் போட்டா அப்படின்னு
அண்ணே காலையில ஒரு 5 ரூபா வாங்கி கொடுங்க.
நன்றி. ஒருத்தர் அறவாயிடுவாங்க. பழனி மலைய விட்டு வாப்பா,
போடு பழனி மலைய விட்டு வாப்பா.
இந்த பாரத நாட்டை கொஞ்சம் திருத்தப்பா முருகப்பா. பழனி மலைய விட்டு வாப்பா.
ஆமா பழனி மலைய விட்டு வாப்பா, இந்த பாரத நாட்டை கொஞ்சம் திருத்தப்பா முருகப்பா. பழனி மலைய விட்டு வாப்பா.
பாலாபிஷேகம் உனக்கப்பா,
ஆமா பாலாபிஷேகம்
பாலாபிஷேகம் உனக்கப்பா, நாங்க செஞ்ச பாவங்களை நீக்கி விட்டோம் போப்பா முருகப்பா. பழனி மலைய விட்டு வாப்பா, இந்த பாரத நாட்டை கொஞ்சம் திருத்தப்பா முருகப்பா. பழனி மலைய விட்டு வாப்பா.
பழனி மலைய விட்டு வாப்பா.
நல்ல நல்ல ஆளுங்க செத்து போனாங்க,
ஆமா நல்ல நல்ல ஆளுங்கெல்லாம் செத்து போனாங்க.
நல்ல நல்ல ஆளுங்க செத்து போனாங்க.
பழனி
விட்டு வாப்பா. நான் உள்ள போயிட்டு 10 நிமிஷத்துல வரப்பா. எல்லாருமே ஒண்ணுக்கு வந்துதானே உட்காருங்கப்பா. நான் உள்ள போயிட்டு 10 நிமிஷத்துல மருதமணியை கூப்பிட்டுட்டு வரேன்ப்பா.
சிறப்பாக நடைபெற்றுக் கொண்டிருக்கக்கூடிய இந்த நாடகத்திற்கு காவல்துறை சார்பாக வருகை தந்திருக்கக்கூடிய அதிகாரி பெருமக்களை அன்போடு மேடை கழிக்கிறோம். கிராமத்தின் சார்பாக கௌரவப்படுத்த அன்போடு மேடை கழிக்கிறோம். கிராம நிர்வாக அலுவலர் வருகை தந்தாலும் மேடைக்கு வருமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம்.
விதவிதமா சோப்பு சீப்பு கண்ணாடி, ஏ கம்மவ வந்து நின்னா முன்னாடி. எப்பவுமே காதல் ஒரு கண்ணாடி, அத உடைச்சிடாம பாக்குறவ கில்லாடி. ஏ அக்கா பொண்ணு அஞ்சல்ல, நான் வச்சே பாரு நெஞ்சல்ல, நாங்க ரெண்டு பேரும் பிஞ்சில்ல, அட எங்கையும் போய் கொஞ்சல்ல. டாபு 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 டா டாபு லாட்டி டைடா, டாபு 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 டா டாபு லாட்டி டைடா. விதவிதமா சோப்பு சீப்பு கண்ணாடி, ஏ அக்காமாவ வந்து நின்னா முன்னாடி. ஒரு நாள் மார்கழி மாசம் காலங்காத்தால அவ வீட்டு முன்னால காலையில் எழுந்து கோலம் போட்டு கையில் காதுல சவுண்டு கேட்டு நான் எழுந்தட்டா. எழுந்து பார்க்கையில ஜன்னல திறந்தட்டா, கொஞ்சம் குமரிய கண்ணுல பார்த்தட்டா. அவ என்ன பார்த்தா நான் அவளை பார்த்தேன்.
அப்புறம்?
கண்ணு கண்ணு முட்டிக்கிச்சு, காதல் வந்து ஒட்டிக்கிச்சு. டாபு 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 டா டாபு லாட்டி டைடா, டாபு டாபு டாபுலாட்டி டைடா, விதவிதமா சோப்பு சீப்பு கண்ணாடி. ஏ அக்காமாவ வந்து நான் முன்னாடி. சென்னை மாநகரில் சவுத் உஸ்மான் ரோட்டில் லலிதா ஜுவல்லரி எல்லாம் கலசு வாங்கி தந்த, பகவான் கடையில கப்பீஸ் வாங்கி தந்த, கண்ணுல அளவெடுத்த சாக்கெடுத்த தேவி தியேட்டர்ல காதல் கொண்ட படம் பார்த்தேன். அவ என்ன தொட்டா நான் அவளை தொடல.
அப்புறம்?
கண்ணு கண்ணு முட்டிக்கிச்சு, காதல் வந்து ஒட்டிக்கிச்சு. டாபு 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 டா டாபுலாட்டி டைடா, டாபு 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 டா டாபுலாட்டி டைடா. விதவிதமா சோப்பு சீப்பு கண்ணாடி. ஏ அக்காமாவ வந்து நின்னா முன்னாடி. எப்பவுமே காதல் ஒரு கண்ணாடி, அத உடைச்சிடாம பாக்குறவே கில்லாடி. ஏ அக்கா பொண்ணு அஞ்சல்ல, நான் வச்சே பாரு நெஞ்சல்ல, நாங்க ரெண்டு பேரும் பிஞ்சல்ல, அதை எங்கேயும் போய் கொஞ்சல்ல. டாபு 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 டா டாபு லாட்டி டைடா, டாபு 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 டா டாபு லாட்டி டைடா, டாபு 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 டா டாபு லாட்டி டைடா, டாபு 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 டா டாபு லாட்டி டைடா.
கிராமத்தின் சார்பாக காவல்துறையினரை கௌரவப்படுத்தப்படுகிறது.